திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தரின் திருவெண்காட்டு பதிகத்திலே இருந்து ஒரு பாடல். விடமுண்ட மிடற்றனல் வெண்காட்டின் தன்புறவில் மடல் விண்ட முடத்தாழை மலர் நிழலை குறுகென்று தடமண்டு துறைக்கெண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர்முத்த நகை காட்டும் காட்சியதே. நஞ்சுண்ட நாயகனாகிய சிவபெருமானுக்குரிய திருத்தலம் திருவெண்காடு. அத்திருவெண்காட்டின் கடற்கரை சோலையிலே ஒரு குளம். அக்குளக்கரையில் வளைந்த தாழை மரம் ஒன்று இதழ் விரித்து ஓர் அழகிய பூவை மலரச் செய்கின்றது. அப்பூவை நாரை என்று எண்ணி பயந்த அக்குளத்தில் உள்ள கெண்டை மீன் தாமரை மலரின் நிழலில் சென்று பதுங்கிக் கொள்கிறது. இக்காட்சியைக் கண்ட கடல் அன்னை சிப்பியிலிருந்து வாரி இறைத்த வெண்முத்துகளாகிய தன் பற்களை காட்டி நகைக்கின்றாள். மீண்டும் இந்த பாடலை பார்ப்போம். திருஞான சம்பந்தரின் கற்பனை வளமிக்க அப்பாடலை மீண்டும் காண்போம். விடமுண்ட மிடற்றன்னல் வெண்காட்டின் தன்புறவில் மடல் விண்ட முடத்தாழை மலர் நிழலை கூறுகின்று தடமண்டு துறைக்கண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர்முத்த நகை காட்டும் காட்சியதே. அவ்வளோதான்.